ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நம்ம சிக்கன் நூடுல்ஸ் தான் எப்படி செய்யறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கர்டை ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு paste, chicken sixty five powder ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்ல இருக்கட்டும்ங்க. நல்லா ஊறட்டும். அப்பதான் வந்து சாஃப்டா இருக்கும். இதுக்கிடையில நம்ம நூடுல்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். தண்ணியை நல்லா பாயில் பண்ணிட்டு அதுல நூடுல்ஸை போட்டுருங்க. சால்ட்டை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு ஃபைவ் டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். வெந்த பிறகு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ள ஒரு ஒரு கேரட்டு, பீன்ஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் போல கோஸு. இது மூணுத்தையுமே வந்து ஹாட் வாட்டர்ல போட்டு கொஞ்சம் லைட்டா சால்ட்டு போட்டு இதையும் நல்லா ஒரு கொதி வெந்ததுமே ஸ்டவ் ஆன் பண்ணி மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம க ஊற வச்சிருக்கிற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை வறுத்து எடுத்துக்கலாம். நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து இப்போ பெரிய பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, பெரியவங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம வீட்டில் செய்ய போறதுன்றதுனால இதுல எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் எதுவுமே நம்ம ஆட் பண்ண போறதில்ல. எந்த விதமான கெமிக்கலும் ஆட் ஆட் பண்ண போறதில்ல. அஜினோமோட்டோவோ இல்ல சாஸோ எதுவுமே ஆட் பண்ண போறதில்ல.
போதுமா? இது எல்லாத்தையும் போடலாமா?
வீட்டுல என்ன ரெடி பண்ணியிருக்கிறோமோ அதை தான் நம்ம ரெடி ஆட் பண்ண போறோம்.
போடலாம். இடம் இருக்கா?
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம சாஸுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுல வந்து ரெண்டு தக்காளி, இது வந்து நாலு பேருக்கு நான் செய்யறேன். ஸோ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஓ ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்டா அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்க, இதுவே கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. இதுல நான் எந்த சாஸுமே ஆட் பண்ண போறது இல்லை. ஸோ அதனாலதான் நான் வீட்ல இருந்தே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஆயிலே இதுல போட்டுக்கலாம். அரை குடமிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம எக் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டா ஃப்ரை பண்ணாலுமே போதும். இதுல நாலு எக் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எக் எவ்வளவு வேணுமோ நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நாலு எக்கு போட்டுட்டோம். கொஞ்சம் லைட்டா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த எக்குக்கும் ஆனியனுக்கும் ஏற்ற மாதிரி சால்ட்டு போட்டுக்கோங்க. நம்ம நூடுல்ஸ்லேயே சால்ட்டு போட்டுக்கோம், வெஜிடபிள்ஸ்லேயே சால்ட்டு போட்டுக்கோம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இது பாருங்க, இது ஆஃப் குக்கிங் தான் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வெஜிடபிளை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெஜிடபிள்லயும் வந்து நல்லா ஆஹ் இது பண்ணி தண்ணி இல்லாத அளவுக்கு அந்த தண்ணியை நீங்க சூப்பா குடிச்சிருங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணதுமே நம்ம நூடுல்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நூடுல்ஸ் ஆட் பண்ணிட்டதுமே நம்ம ஃபைன் பேஸ்டா அரைச்சி வச்சிருக்கீங்களா, தக்காளியும் காஷ்மீரி சில்லியும் இதையும் நாம ஆட் பண்ணி பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டே இருந்தா தான் அந்த பச்சை வாடை போகும். ரொம்ப தண்ணி எல்லாம் எதுவுமே விடாம தான் அரைக்கணும். ஏன்னா தக்காளிலேயே தண்ணி இருக்கும். அதனால நம்ம தண்ணி போ விடாம அரைச்சி எடுத்து எடுத்துக்கிட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
சால்ட்டை பார்த்து போடுங்க. நம்ம வெஜிடபிள்லையும் சால்ட்டு போட்டிருக்கோம், நூடுல்ஸ்லேயும் சால்ட்டு போட்டிருக்கோம், இப்போ எக்லேயும் சால்ட்டு போட்டிருக்கோம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லேயும் சால்ட்டு போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாத்துலேயுமே சால்ட் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போடுங்க. இப்போ நாம இதை நல்லா ஃப்ரை பண்ணலாம். பாருங்க, இதில் பாருங்க, நல்லா கலரி விடுங்க. இது வந்து அடி பிடிக்காத அளவுக்கு கலரி விடுங்க. ஃபுல் ஃப்ளேம்லேயே வைங்க, ஆஃப்லலாம் வைக்காதீங்க. ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் கை விடாம கலரி விட்டுட்டே இருங்க. இது வந்து பச்சை வாடை ஒரு ஆஃப் அளவுக்கு இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு நாம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆட் பண்ணிடலாம். இதே மாதிரி தாங்க நான் ஃப்ரைட் ரைஸும் பண்ணுவேன் வீட்டில். நான் வந்து எந்த விதமான சாஸோ இல்லை அஜினோமோட்டோவோ எதுவுமே நான் ஆட் பண்ண மாட்டேங்க. வீட்டில் இருக்கிற தக்காளி, சில்லி பவுடர் இதை வச்சே தான் நான் ரெடி பண்ணுவேன். பெப்பராக இருக்கட்டும் எல்லாமே. ஸோ இப்போ நாம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை ஆட் பண்ணிட்டு இது நல்லா இன்னும் ஒரு ஃபைவ் டு ஃபைவ் மினிட்ஸுக்கு மேலேங்க நீங்கள் நல்லா வதக்கிட்டே இருக்கணுங்க. அந்த பச்சை வாடை போகணும், அப்படியே புகை மாதிரி கொஞ்சம் லைட்டாக வருங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து வதக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்க, இப்போ புகை வர ஆரம்பிச்சிச்சு பாருங்க. நான் வீடியோக்காக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கட் பண்ணி வச்சிருப்பேங்க. நீங்க வந்து அதை பார்த்துட்டு இவ்வளவு குயிக்காக செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஆனா நல்லா சூப்பர் டேஸ்ட்ல இருக்குங்க. நம்ம கடையில வாங்குற டேஸ்டே அப்படியே இருக்குங்க. நம்ம எந்த விதமான இதுவும் ஆட் பண்ண போறது இல்லை. லாஸ்டா நம்ம பெப்பரை ஆட் பண்ணிக்கலாம். பெப்பரை ஆட் பண்ணிட்டு கலரி விட்டுட்டு உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் லைக் பண்ணுவாங்கங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.